ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த பால்வாடி சத்து மாவில் வந்து கஞ்சி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. அவங்க வந்து கொலக்கட்டை பண்ணி தருவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இன்னொரு வீடியோவில் வந்து கொலக்கட்டை எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி போடுறேன். இன்றைக்கி நம்ம வந்து கஞ்சி பண்ணலாம். கஞ்சி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த கிளாஸ் நிறைய மாவு எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு கிளாஸ் மாவு எடுத்திருக்கேன். இது வந்து 5 கிளாஸ் தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ 2. கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ 5 கிளாஸ் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வந்து அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இது நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் வந்து கட்டிப்படாமல் வரும்.
இது கூட சேர்க்குறதுக்கு நான் வந்து 2 ஏலக்காய் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இதில் தட்டி வச்சுருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் வந்து தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து இது சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இனிப்பு கம்மியாக இருந்ததுன்னா போடுறதுக்காக கொஞ்சம் வந்து சுகரு, அதாவது மண்டை வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அது கரைஞ்ச உடனே வந்து அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிறது. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா தேவையானப்போ நம்ம வந்து சுகர் பதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கவும் இங்கே பாருங்கள், நல்லா கெட்டியாக வருது. இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஏலக்காய் பொடியை போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஏற்கனவே இனிப்பு இருக்கும், அதனால் நம்ம வந்து இது கொஞ்சம் கம்மியாக வந்து இந்த வெல்லத்தோட பாகு இதை வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் இந்த சுகர் சிரப் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு ஜாஸ்தி பிடிக்கும்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியாக இருந்தது இப்போ எவ்வளோ நல்லா கொல கொலன்னு திக்காக வந்துடுச்சு. இது ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம வேக விடலாம். சூப்பரான கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது கூட வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறோம்.
உங்களுக்கு தேங்காய் பிடிக்கும்னா அதிகமாகவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எவ்வளோ வேணாலும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு சூப்பரான கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.